வணக்கங்க. வீட்டுக்குள்ளே புகுந்துருச்சுங்க. நானும் கம்ப்யூட்டர் டேபிள் கீழேங்க சந்தில் எல்லாம் தொலைவி பார்த்தேன். அதுக்கப்புறம் பீரோ கடியிலையும் செக் பண்ணி பார்த்துட்டாங்க. அங்கே கீது ஒளிஞ்சிருக்குமா அப்படின்னு பார்த்தேன், அங்கேயும் இல்லை. நானும் தொலை தொலைன்னு தொலை பார்த்தேன், இல்லைங்க. அப்புறமேலே அலமாரி இருக்குதுங்க, அதுக்கு கீழே கம்ப்யூட்ரு மோடம் இருக்குது, பிளாஸ்டிக் டப்பா இருக்குது. சரி அங்கே தான் ஒளிஞ்சிருக்குன்னு ஒரு சந்தேகங்க. ஏன்னா அங்கே தான் சத்தம் கேட்டுகிட்டே இருந்துச்சு. சரின்னு தைரியத்தை வ வரவழைச்சிக்கிட்டு அங்கே தான் போனேங்க. ஏன்னா வீட்டில் ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, உயிருக்கு ஆபத்தாக போயிருமேன்னு பயங்க. கடிச்சிக்க வச்சுன்னு என்ன பண்ணுறதுங்க, பசங்களை பாதுகாப்பாக நிற்க வச்சுட்டுங்க. பலகை அட்டைப்பொடியெல்லாம் குறுக்கால வச்சுட்டு ஒவ்வொரு பொருளாக எடுத்தேங்க. எடுத்து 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 இந்த பக்கம் வச்சுட்டு பார்த்தேங்க. சத்தம் மட்டும் கேட்குது, ஆனால் வெளியே வரலைங்க. அப்புறம் ரொம்ப பயந்துட்டு தான் இருந்தேன். அப்புறம் குச்சி வச்சு தட்டு தட்டு தட்டுங்க. மோடத்து சந்துலைங்க, கம்ப்யூட்டர் மோடத்து சந்துக்குள்ளே தான் சத்தம் கேட்டுகிட்டே இருந்துக்குது. சரி அங்கே தான் இருக்கும், கடவுளே இன்றைக்கி அடிச்சுட்டா பரவாயில்லன்னு சொல்லிங்க சாமி கும்பிட்டுட்டுங்க. உள்ளே குச்சி வச்சு நோண்டுறேங்க. பாருங்கள் எப்படி நோண்டுறேன் பாருங்கள். நோண்டு நோண்டு நோண்டுனேன், வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சுங்க. எவ்வளோ வேகமாக ஓடுது பாருங்க. அதான் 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 அடிச்சேன். புடி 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 ஒரே அடிங்க. அடிச்சாச்சு அடிச்சாச்சு அடிச்சாச்சு. நீங்கள் பாம்பு நினச்சிங்களா? இல்லைங்க, அது எலிதாங்க. நன்றிங்க, சந்திக்கலாம்.